நான் போட்டிருந்த Chicken mandi ரெசிபி வீடியோவுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இன்ஸ்டாவில் 5 மில்லியன் வியூஸும் யூடியூப்பில் 1.6 மில்லியன் வியூஸும் போயிருந்தது வித்தின் 2-3 டேஸ்லேயே. அதில் ரிப்பீட்டடாக வந்த ஒரு சில டவுட்ஸை கிளியர் பண்ண வேண்டியது என்னோட பொறுப்பு இல்லையா? ஸோ இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதில் மெயினான டவுட்டு மந்தி மசாலாக்கான இன்க்ரீடியன்ஸ் இங்கிலீஷில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோவில் நான் கொடுத்துருந்தேன் இல்லையா, அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. இது 1 கிலோ கறி அண்ட் 3/4 கிலோ ரைஸ் சேர்த்து பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அண்ட் அடுத்த விஷயம், மந்திக்கு என்ன ரைஸ் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அரப் கண்ட்ரீஸில் மந்திக்குன்னு பாஸ்மதி ரைஸ் மாதிரியே ஒரு ஃப்ளேவர்ஃபுல்லான ரைஸ் இருக்கும். பட் எல்லாருக்கும் அது கிடைக்காது இல்லையா? ஸோ நான் யூஸ் பண்ணது இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ். உங்களுக்கு எந்த மாதிரி பாஸ்மதி ரைஸ் அவைலபிளாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மாதிரி மேரினேட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணுமான்னு கேட்டீங்க. கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணணும். நீங்கள் ஓவர் நைட் ஸ்டோர் பண்ணாலும் சரி, இல்லை 1 ஹவர் ஊற வைக்கிறீங்க அப்படின்னாலுமே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க, சூப்பராக ஊறி வந்துடும். ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ண வேணாம், ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னாலே போதும். அண்ட் இதே மெத்தடை மட்டன் பீஃபில் ட்ரை பண்ணலாமான்னு கேட்டீங்க. தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ நான் இதை பாத்திரத்தில் பண்ணுறேன் இல்லையா, நீங்கள் குக்கரில் ரெடி பண்ணி கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் மற்ற மெத்தட் எல்லாமே இதே மாதிரி பண்ணிக்கோங்க. ஆனால் சிக்கனில் பண்ணும்போது லாஸ்ட்டாக இதுக்கு ஒரு மசாலா தடவி கிரில் பண்ணுவோம். ஆனால் மட்டன் பீஃபில் பண்ணும்போது மசாலா தடவணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட் கிரில் பண்ணி எடுத்தோம் அப்படின்னாலே போதும். அண்ட் இன்னொரு மெயினான டவுட்டு, ட்ரை லெமன் எதுக்கு யூஸ் பண்ணணும்? அது கண்டிப்பாக போட்டே ஆகணுமா, இல்லை அப்படின்னா நார்மல் லெமன் யூஸ் பண்ணிக்கலாமா, இல்லை லெமனே சேர்க்காம பண்ணலாமா அப்படிங்கிறது. மந்திக்கு ட்ரை லெமன் கண்டிப்பாக சேர்க்க தான் செய்யணும். நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்கும். இதுக்கு பதிலாக நார்மல் லெமனை கட் பண்ணி சேர்த்துக்கலாமா அப்படின்னு சொன்னீங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா புளிப்பும் கசப்பும் அதிகமாக இறங்க ஆரம்பிச்சிடும். இதுக்கு நான் ஒரு மெத்தட் சொல்லட்டா? ஒரு 2 லெமனை அதோட பழம் இல்லாமல் ஜஸ்ட் தோலை மட்டும் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. ஒரு கடாயை நல்லா சூடு பண்ணிட்டு இந்த லெமனோட தோல் எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு நல்லா பரட்டி எடுங்க. அது கொஞ்சம் ட்ரை ஆகிற வரைக்கும். ட்ரை லெமன் அளவுக்கு இல்லாட்டினாலும் ஓரளவுக்கு அது நல்லாவே காஞ்சி வந்துடும். அதில் அதிகமான புளிப்பு கசப்பு இருக்காது. இப்போ இதே தோலை நீங்கள் வந்து மந்தி மசாலா ரெடி பண்ணுறதுக்கும் அண்ட் ரைஸில் போடுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இதை நானுமே ட்ரை பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் அடுத்த டவுட்டு, ஸ்மோக்கி ஃப்ளேவர் எப்படி கொடுக்குறீங்கன்னு கிளியராக காட்டலை அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றுமே இல்லை, அடுப்பு கறி இருக்குது இல்லையா, அதை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. அது நல்லா கங்காகிற வரைக்கும். அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மந்திக்கு நடுவில் சின்னதாக ஒரு பவுல் வச்சுட்டு அந்த பவுலில் இந்த கங்கை வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் இல்லைன்னா கீ ஊற்றுனீங்க அப்படின்னா அது புகைய ஆரம்பிச்சிடும். ஸோ உடனே டக்குன்னு மூடி போட்டு வச்சிருங்க. அந்த புகை எல்லாமே அந்த ரைஸ்லேயும் கறிலையும் இறங்கிரும். டேஸ்ட்டு சூப்பராக வந்துடும். அண்ட் இன்னும் ஒரு சிலர் சொன்னது, இதுக்கு இவ்வளோ வேலை பார்க்கணுமா, இந்த அளவுக்குலாம் எனக்கு பொறுமை இல்லை அப்படின்னு சொன்னது. எந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம எஃபர்ட் அதிகமாக போடுறோமோ அந்த விஷயம் கண்டிப்பாக நமக்கு ஒர்த்தாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் இதோட டேஸ்ட் உங்களுக்கு செம்ம ஒர்த்தாக இருக்கும். அண்ட் அரேபியன்ஸ் எல்லாருமே சேம் இந்த மெத்தட்லேயே மந்தி பண்ண மாட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் சொல்லியிருந்தீங்க. நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், இது என்னோட ஸ்டைல் Chicken mandi அப்படின்ட்டு. அரேபியன்ஸ் பொதுவாக ஸ்பைசியாக சாப்பிட மாட்டாங்க. பட் நம்ம வாய்க்கு அது இறங்குமா? இறங்காது. ஸோ அதனால நம்ம இந்தியன் சாப்பிட்ற மாதிரியான ஸ்டைலும் நான் கலந்துருந்தேன். சேம் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டும் ஒரு சிலர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் சொன்னது கரெக்டு தான், உண்மையிலே கடையில் சாப்பிட்றத விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது அப்படின்ட்டு. ஓரளவுக்கு நீங்கள் கேட்ட doubts எல்லாத்தையும் நான் கிளியர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இந்த மந்தி ரெசிபி வீடியோ நீங்கள் பார்க்கல அப்படின்னா நம்ம சேனலில் செக் பண்ணி பாருங்கள்.